நான் லண்டன் மாநகரத்துக்கு போயிருந்தபோது ஷேக்ஸ்பியர் பிறந்த ஊருக்கு என்னை அழைத்து சென்றார்கள். அதில் என்ன சிறப்பு என்று கேட்டால், அவர் வாழ்ந்த வீட்டை அவர் இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார், அமருங்கள் என்று சொல்வது போல அப்படியே பாதுகாத்து வருகிறார்கள். அதுதான் அதனுடைய சிறப்பு, ஷேக்ஸ்பியருடைய இல்லத்தை. அதோடு மட்டுமில்லை, அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு அந்த நகர் முழுவதும் அவர் வாழ்ந்த காலமாக அலங்கரிக்கப்பட்டு அவர் படைத்த அந்த காப்பியங்களில் வருகின்ற பாத்திர உருவங்களாக உடையணிந்து மக்கள் அங்கே உலாவிவார்களாம். நான் நினச்சேன், நம்ம ஊரில் ஒரு நாளைக்கு கம்பனுடைய பிறந்த நாள் அன்றைக்கு இப்படி அந்த பாத்திரங்கள் வருமேயானால் எத்தனை பெருமையாக இருக்கும். லண்டன் மாநகரத்தையே நாங்கள் விட்டு தந்தாலும் தருவோம், ஷேக்ஸ்பியரை விட்டு தரமாட்டோம் என்று வின்ஸ்டன் சர்ச்சில் கூறினார் என்று சொன்னால், அதுபோல நமக்கு கம்பன். அதனால தான் பாரதி கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே, பூமிதனில், அதான் உண்மை. தமிழ்நாட்டில் தெற்கு திருவிழா அப்படிலாம் கிடையாது. பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. இந்த எல்லாம் இடத்துலங்கிறது சாதாரண இல்லைங்க. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யுது. மழை பெய்யணும்னு சொன்னால் பத்தாதா? அதுக்கு எத்தனை அடைமொழி ஆண்டாள். நான் நடுவில் பாட்டினுடைய வரியை சொல்கிறேன், தொடக்கத்தை சொல்லலை. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி பாட்டு. ஏன்னா வீடு வரைக்கும் அது என்ன பாட்டுன்னு தெரியாமல் திருப்பி போய் ஞாபகம் இருக்கக்கூடாது. மழை பெய்யணும், தீங்கின்றி பெய்யணும், திங்கள் மும்மாறி பெய்யணும், நாடெல்லாம் பெய்யணும். அதுபோல எல்லா இடங்களிலும் இந்த உலகத்தினுடைய எந்த பகுதியிலே பார்த்தாலும் இவர்களைப் போல் நான் பார்த்ததில்லை என்று சாதாரண ஆள் சொல்லுங்க. மகாகவி பாரதி எவ்வளோ உணர்ந்திருக்கணும். எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இந்த நாற்பத்தி எட்டாவது ஆண்டு புதுகை கம்பன் விழா சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. அமைச்சர் பெருமக்கள் வருகிறார்கள், ஆன்றோர்கள் வருகிறார்கள், மாண்பமை ராணியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதுவே நமக்கு பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஒரு நிகழ்வு. இத்தனை பெருமைகளோடு இன்று நம்மையெல்லாம் வரவேற்று பெருமை சேர்த்திருக்கிற கம்பன் கழகத்தினுடைய தலைவர் ஐயா அவர்கள், இந்த பெயர் அமைந்தது என்பது போல அவர் ராமச்சந்திரன், அதான் பெரிய சிறப்பு.
அந்த ராமச்சந்திரன் தலைவராக இருந்து சகல சம்பத்தும் தன்னோடு இருக்குமாறு பார்த்து கொள்கிற எங்கள் ஐயா பேசினாலும் எழுதினாலும் அவரிடத்திலே இருக்கிற அந்த பண்பும் நகைச்சுவையும் என்றைக்கும் மறக்க இயலாது. செயலர் ஐயா சம்பத் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை சொல்லி, எங்களையெல்லாம் அன்போடு வரவேற்று பெருமை சேர்த்த வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டினுடைய பெண் பேச்சாளர்கள் தனக்கென ஒரு தனி இடத்தை வைத்து நம்ம எல்லாம் வரவேற்றிருக்கக்கூடிய புதுகை கம்பன் கழகத்தினுடைய மிகச்சிறந்த பொறுப்பிலே இருக்கின்ற பாரதி அவர்களுக்கும், மேடையிலே எங்களுக்கு முன்பாக பதினேழுக்கும் மேற்பட்ட கவிஞர்கள், உண்மையிலேயே நான் கேட்டு மகிழ்ந்து ஒரு வேண்டுகோளை கூட வைக்கிறேன். அவர்கள் பாடிய அந்த கவிதைகளை எல்லாம் ஒரு பக்க அளவில் கூட வைத்து கொண்டு ஒரு புத்தகமாக கொண்டு வந்தால் அது அவர்களுக்கும் பெருமை, கம்பன் கழக வெளியீடாகவும் அதை செய்யலாம். நாம் மிக அருமையாக பாடினார்கள். அவர்களுக்கும் என்னுடைய அன்பு பாராட்டை சொல்லி, இன்றைய நிகழ்வுக்கு வர இருக்கிற பெருமைகள், அதாவது தலைமையேற்று பெருமை சேர்க்கிற மேனாள் அமைச்சர் திருமிகு டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள், முன்னிலை வகிக்கின்ற பெருமக்கள், அதே போல் நன்றியுரை கூறியிருக்கின்ற யோகா திருமதி புவனா பாண்டியன், இந்த நிகழ்ச்சிக்கு கம்பனுக்கு உதவிய சடையப்ப வள்ளல் போல் உதவுகின்ற பெருமக்கள், குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுடைய நிகழ்ச்சிக்கு உதவுகின்ற மேனாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு மீண்டும் நன்றியை சொல்லி, இந்த கவியரங்கத்தில் கூட சொன்னாங்க, எல்லாருக்கும் அந்த பதாகைகள் வைப்பது போல புரவலர்களுக்கும் வச்சிருக்கிறாங்க, அதான் சிறப்பு. ஏன்னா அது ம பல பேர் மறந்துடுவாங்க. அவர்களுக்கும் அந்த சிறப்பை செய்திருக்கிற பெருமக்களை எல்லாம் பாராட்டி, வருகை தந்திருக்கிற உங்களையெல்லாம் வணங்கி, அரங்கம் நிறைந்திருக்கிறது, இதுவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இடமில்லாமல் நிற்பது போல சிலர் இருக்கிறார்கள், அவர்களும் வந்து உட்கார்ந்துக்கலாம், நாற்காலிகளை கொண்டு வந்து போட சொல்லலாம், அவர்கள் ஒரு காரணத்தோடு கூட நிற்கலாம். நல்லா பேசினா கேட்போம், இல்லைன்னா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போவாங்க.
இன்றைக்கு பழைய டூரிங் தேட்டரில் போடுற மாதிரி ஒரே டிக்கெட்டில் ரெண்டு படம், ஒரே டிக்கெட்டில் மூணு படம் அப்படின்னு போடுற மாதிரி இப்போ ஒரு தலைப்பில் கம்பன் தலைப்பு, அதுக்குள்ளேயே என்னென்ன இருக்குது அப்படின்னா திருக்குறள் இருக்குது, சிலப்பதிகாரம் இருக்குது, கம்பராமாயணம் இருக்குது. அதுவும் இந்த தலைப்பை பார்க்குற போதே சாதாரணமாக இல்லை. கம்பன் காப்பியத்தில் மிகுதியும் காணப்பெறுவது வள்ளுவத்தின் வழியா சிலம்பின் நெறியா. கம்பன் வாழ்ந்த காலம் ஒரு சாரார் ஒன்பதாம் நூற்றாண்டு என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் நமக்கு தெரிந்து குலோத்துங்க சோழனுடைய காலம் ஆதலால் பன்னிரெண்டாம் நூற்றாண்டாகத்தான் இருக்க வேண்டும். சரி, கம்பன் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு என்றால் சிலம்பின் ஆசிரியர் வாழ்ந்த காலம் எது? ஏழாம் நூற்றாண்டு என்று சிலர் பிற்காலத்தில் சொல்லுகிறார்கள். ஆனால் இரண்டாம் நூற்றாண்டு என்பதுதான் நான் படித்த வரலாறு. காரணம், கண்ணகிக்கு கோட்டம் அமைத்த போது இலங்கையிலே இருந்த கயவாகு என்கின்ற மன்னன் இங்கு வந்து பத்தினிக்கு அமைந்த அந்த கோட்டத்தை பார்த்து சென்றதை இலங்கையினுடைய அரச வம்சத்து நூல் குறிப்பிடுகிறது. இரண்டாம் நூற்றாண்டு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறப்பு சிலப்பதிகாரத்துக்கு உண்டு. சரி, அது இரண்டாம் நூற்றாண்டு. கம்பன் வாழ்ந்தது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. வள்ளுவருடைய காலம் என்ன? இன்றைக்கும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு கிடைத்த வரையில் பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று இது. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய திருக்குறளையும் நாம் சேர்த்திருக்கிறோம். திருக்குறளுக்கு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த காலத்திலையும் யார் வேணாலும் படிக்கலாம். எப்படி படித்து பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கும், எதற்கும் பொருந்தி வரும். அதுதான் அதனுடைய ஆற்றல் மிகுந்த சிறப்பு. இந்த நூற்றாண்டில் வாழுகிற நம் மக்கள் ஏழு சொல்லுக்கு மேலே படிக்க மாட்டாங்கிறத கண்டுபிடிச்ச ஒரே ஞானி வள்ளுவன் தான். குறுஞ்செய்தி. இப்போ நம்ம ஹைக்குங்கிறோம். நேற்று தினமணியில் நினைக்கிறேன், ஞாயிறன்று தினமணியில் ஹைக்கூ பற்றி ஒரு வரியில் போட்டிருந்தாங்க. ஹைக்கூ கவிதையில் கவிஞன் இறங்கி கொள்ளுகிறான், ரசிகன் ஏறி கொள்ளுகிறான், அதுதான் கவிதையா. எப்படி பாருங்க, ரொம்ப பேருக்கு புரியல, ரொம்ப நன்றி.
ஹைக்கூ கவிதையில் படைத்தவன் இறங்கி கொள்ளுகிறான், ரசிகன் ஏறிக்கொள். ஏன்னா அவனுடைய கற்பனை எல்லை இல்லாதது. இந்த ஏழு சொல்லுக்குள்ளே அவ்வளவையும் கொண்டு வந்து கொடுக்கணும், அதுதான் சிறப்பு. இப்போ இந்த மூன்றையும் மூன்று பெரும் செய்திகள் பேசுவதற்கு நான்கு பேர், என்னை சேர்த்து அஞ்சு பேர். அவங்க அத்தனை செய்திகளும் தருவாங்க. இப்போவே எழுத ஆரம்பிச்சிட்டாரு. ஆ நாம் வந்து அதற்கேற்ப செய்திகளை சொல்லலாம். இதில் நான் எடுத்த உடனேயே கம்பனுடைய அந்த முதல் பாடலை சொன்னேன். நான் ஒரு கூட்டத்தில் அதுக்கு ஒருத்தர் கவலைப்பட்டார், இந்த ஒரு பாட்டு தான் வச்சுருந்தேன் அதையும் சொல்லிவிட்டீங்களா அப்படின்னு சொல்லி. ஆ அதை நம்பித்தான் நான் வந்தேன். என்ன நம்ம என்ன செய்யறது ஐயா? திருப்பத்தூர் நமச்சிவாய ஐயா சொல்லுவாங்க, நிறைய வச்சுக்கிட்டு அதை சுருக்கி பேசுறது ஒரு வகை, ஒன்றும் இல்லையா விடிய காலம் வரைக்கும் பேசுறது ஒரு வகை. வகுப்பில் சில பேர் செய்வாங்க, ஒரே ஒரு வரியை வச்சு ஒருத்தர் ஒரு மணி நேரம் பாடம் நடத்திருக்கார். அவ்வளவு ஆற்றலான்னு நினைக்காதீங்க, அவருடைய அந்த அறிவை பாருங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, பாட்டெல்லாம் முழுக்க இல்லை, இவ்வளோதான் வரி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இதை ஒரு மணி நேரம் நடத்துறதுனா எம்பிட்டு அறிவு வேணும் பாருங்க. எப்படி நடத்தினாரு? தோட்டத்தில் மேயுது, காட்டில் மேயலை, கரையில் மேயலை, கம்மாயில் மேலே, ஊரில் மேலே, ஊரணியில் மேலே, மேயுது. திங்கலை, உங்களை கடிக்கலை, மேயுது. வெள்ளை பசு, கருப்பு பசு இல்லை, வேற நிறம் இல்லை, பசு கரடி இல்லை, காக்கா இல்லை, என்ன ஆவீங்க? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஏதோ ஒரு ஒரு முன்னுரை மாதிரி தெரியுது. ஒன்றும் இல்லை, இப்படியும் பேசலாம்னு சொல்கிறேன். பேச்சு எப்படி